பாப்கார்ன் பொரிக்கிறது எப்படின்னு பாருங்கள். பாக்கெட்டு விற்கிது பொரிக்காத பாப்கார்ன் கடையில். அது ரொம்ப ரேட்லாம் கிடையாது, ஒரு பாக்கெட் பத்து ரூபா தாங்க. ஒரு பாக்கெட்டு வாங்கினீங்கன்னா கூட, நாங்கள் ரெண்டு பாக்கெட்டு வாங்கினோம். நாங்கள் நாலு மூணு பேர் நாலு பேர் இருக்கிறோன்ட்டு பாக்கெட்டு வாங்கின்னு வந்து அது வந்து தவாவில், இந்தமாரி நான்ஸ்டிக் தவாவில் தான் வைக்கணும். சாதா கடாயெல்லாம் வச்சு பொரிச்சிங்கனாக்கா பொரியாது. இல்லைன்னா குக்கரில் கூட போட்டு மூடி வைக்கலாம். குக்கரில் போட்டு கூட விசில் போடக்கூடாது. மூடி திருப்பி போட்டு ஸ்லோவில் வச்சிங்கன்னா சூடு ஏறி பட பட படபடன்னு நல்லா நல்லா பொரிஞ்சிடும். நாங்கள் வந்து தவாவில் வச்சுருக்கோம். தவா சூடு ஏறின பிறகு அதில் அந்த பாக்கெட்டை பிரித்து மசாலா, உப்பு, காரம் எல்லாமே அனைத்துதுமே அந்த பாக்கெட்லேயே சேர்ந்த மாதிரியே இருக்கும். அதிலே இருக்கும். நம்ம எதுவுமே போட தேவையில்ல. அதில் இருக்கிறது பண்ணாலே போதும் நமக்கு. அந்த மசாலாலாம் போட்டு பொரிஞ்சு அதை ஸ்லோவில் வச்சு மூடி வச்சிடணும். இல்லைன்னா பட பட படன்னு தெரித்து வெளியில் ஓடி போயிடும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுன்னு நல்லா சூடாகவும் கிடைக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நாங்கள் எப்போ வாங்கினாலும் பாப்கார்னு பாக்கெட்டாக வாங்கி வீட்டிலே தான் பொரித்து தான் சாப்பிடுவோம் நாங்கள். அவங்க பேக்கெட்டில் வச்சுக்கிறதுலாம் வத வதன்னு இருக்கும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. பொரித்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். எல்லா கடையிலுமே கிடைக்குது மளிகை கடையில் இந்த பாப்கார்ன் பாக்கெட்டு, பொரிக்காத பாக்கெட்டு. மசாலாவோடு நல்லாயிருக்கும், காரசாரமாக நல்லாயிருக்கும். வாங்கி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஆனால் பொரிக்கும் போது மூடி திறந்து திறந்து பார்க்கக்கூடாது. பட பட படன்னு தெரித்து முகத்துல வந்து அடிச்சிடும்.